Tamil Nadu டின் தலையாய பிரச்சனையாக இன்று உருவெடுத்திருப்பது போதைப்பொருள் வணிகம்தான். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு பெற்றோரும் தங்களின் பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகும் என்ற அச்சத்திலும் கவலையிலும் வாடிக்கொண்டிருக்கின்றனர். இதையெல்லாம் உணராமல் தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாடு குறைந்துவிட்டதாக அமைச்சர் கூறுவதை ஏற்க முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் திரு இ பி எஸ் அவர்கள் பேசியிருக்கிறார்.
இன்றைக்கு சுகாதாரத்துறை மந்திரி, மக்கள் நல்வாழ்வுத்துறை மந்திரி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார். தமிழ்நாட்டுல கஞ்சா எதுவுமே இல்லையா, தமிழ்நாட்டுல கஞ்சா எதுவுமே இல்லையா. பச்சை பொய், முழு பூசணிக்காய சோற்றுல மறைக்கிறார். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு தெரிஞ்சு பேசுறீங்களோ தெரியாத பேசுறீங்களோ எங்களுக்கு தெரியல. மக்களுக்கு ஒண்ணும் தெரியாது நினைக்கிறீங்க. இங்க இருக்கின்ற இளைஞர்கள் அத்தனை பேருக்கு தெரியும். இன்றைக்கு விஞ்ஞான உலகம் நான் பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது. நம்முடைய நண்பர் அதை செல்போன்ல பிடித்து அவருடைய நண்பருக்கு பகிர்கிறார். இப்படிப்பட்ட விஞ்ஞான உலகத்துல உங்களுடைய பொய் எடுபடாது. சுப்பிரமணியம் அவர்களே, உங்களுடைய பொய் எடுபடாது. நேற்று தினம் ஒரு நிகழ்ச்சி, சென்னையிலிருந்து திருத்தணிக்கு ரயில் மூலம் வடமாநில தொழிலாளர் செல்றார். அவரை நான்கு போதை ஆசாமிகள், நான்கு போதை சிறுவர்கள் அவரை கடுமையாக பட்டா கத்தியால் வெட்டுகின்ற காட்சி வலைதளத்தில் பார்த்தோம். நேற்றைக்கு நடந்த செய்தி இன்றைக்கு இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் மா சுப்பிரமணியம் அவர்கள். திரு மக்கள் மக்கள் வல்லாழ்துறை அமைச்சருக்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு வரேன்.
போதைப்பொருள் குறித்து சமீபத்தில் பேசிய அமைச்சர் மாசு அவர்கள், திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றியிருக்கிறோம் என்று கூறுகிறார்.
இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதை கட்டுப்படுத்தி அதை அந்த போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக ஆக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பான்பராக்கு இந்த இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம கட்டுப்படுத்தி அதுக்கு தடை விதிச்சிருக்கிறோம். கர்நாடகாவில் அது வெளிப்படையாக விற்கிறாங்க. இப்போ அங்கிருந்து வரும்போது அதோட பார்டர்லாம் தீவிரமாக செக் பண்ணி பண்ணுறாங்க. இப்போ க கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பர்சன்ட் கல்டிவேஷனுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாத நிலை இருக்குது. யாருக்காவது இப்போ இந்த குற்றச்சாட்டு சொல்லுகிற எதிர்க்கட்சி தலைவர்கள் அல்லது எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது விற்குதுங்கிறத தகவல் சொன்னாங்கன்னா அரசு நிச்சயமாக அவருடைய பெயர்களை மறைத்து ரகசியமாக பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம். பொதுவாக இப்போ அந்த விழிப்புணர்வை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருஷமாகவும் கல்லூரி மற்றும் அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் ஒரு விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்து கிண்ண சாதனையாகவே பண்ணின்னு வராங்க. வருஷம்.
ஆனால் தமிழகம் முழுவதும் கடந்த பத்து மாதங்களில் வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்குள் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை செய்ததாக மொத்தம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு வழக்குகள் போதைப்பொருள் தடுப்பு அமலாக்க பணியகம் பதிவு செய்து சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் உட்பட மொத்தம் பதினாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து இருபத்தோராயிரத்தி எழுபத்தி ரெண்டு கிலோ கஞ்சா, இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோ மெத்தாபெட்டமின், கொக்கைன் உள்ளிட்ட பிற போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட மொத்தம் இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒம்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை க பறிமுதல் செய்துள்ளது தமிழக காவல்துறை. இப்படி இருக்கையில் Tamil Nadu டில் போதைப் பொருள் அறவே ஒழித்து விட்டதாக மாசு எப்படி சொல்கிறார் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இது குறித்து சமீபத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள் தனது பிரச்சார பயணத்தில் கடுமையாக அரசை சாடியிருக்கிறார்.
மக்கள் வல்வாழ்த்துறை அமைச்சருக்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு வரேன். இதே செய்தியே உங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை மானிய கோரிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் என்று கருதுகிறேன். உங்களுடைய கொள்கை விளக்க குறிப்புல பக்கம் இருபதுல முதல் பேரால சொல்றீங்க, தமிழகத்தில் பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில சுமார் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கஞ்சா விற்பனை கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யவங்க நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மத்தவங்க எங்க? எல்லாம் திமுக காரன். இப்படி எங்க போய் கஞ்சா விற்பனை தடுக்க முடியும்? நான் கேள்வி கேட்டேன், இந்த கொள்கை விளக்க குறிப்பை முதலமைச்சர் தானே தாக்கல் பண்ணீங்க? ஆமானாரு. இப்ப இதுல இருக்கிறதெல்லாம் உங்களுடைய செய்தி தானே? அது ஆமானாரு. கேட்கிறேன், இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேள்வி கேட்டேன், பதிலே இல்ல. அதுக்கு பிறகு திரு சைலேந்திர பாபு டிஜிபி வந்தார். அவர் ஒரு அறிக்கை விட்டார், இந்த கஞ்சாவை ஒழிப்பதற்கு two point O, three point O, four point O, O போட்டா ரிட்டையர் ஆகி போயிட்டார்.